சந்திர பகவானுக்கும் தாரா தேவிக்கும் பிறந்தவங்க தாங்க புதன் பகவான். அந்த புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். புதன் பகவான் அப்படின்னாலே தைரியம், பேச்சு, புத்தி, தெளிவு, கல்வி, தன்னம்பிக்கை இப்படி எல்லாத்துலேயும் முதன்மையாக இருக்கிறவங்க தாங்க புதன் பகவான். அதாவது சகல வித்தைகளுக்கும் சொந்தக்காரர்னா அது புதன் பகவான் தாங்கங்க. ஸோ அவரை அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரங்களும் அப்படிதாங்க. எல்லா சகல வித்தைகளுக்கும் சொந்தக்காரங்களா இருக்குவாங்கங்க. புதன் பகவானோட பிரதிபலிப்பு கன்னிராசி நேயர்களுக்குள்ள தெரியும். கண்டிப்பாக அவங்களோட பிரதிபலிப்பு, புத்தி, தெளிவு, தைரியம், பேச்சு எல்லாத்து பிரதிபலிப்பும் கன்னிராசிக்காரவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். புதன் பகவான் சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரவங்க. அப்படின்னாலே கன்னிராசிக்காரங்களும் கண்டிப்பாக சுறுசுறுப்பாக தாங்க இருப்பாங்க. புதன் பகவானுக்கு சந்திரதேவனையும் பிடிக்காது, தாரா தேவியையும் பிடிக்காது. தன்னிச்சையாக வாழ்ந்து தன்னிச்சையாக எல்லா திறமையும் கற்றுட்டு வளர்ந்தவங்க தான் புதன் பகவான். அதனாலே புதன் பகவானுக்கு தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் தைரியமும் ரொம்ப அதிகமே சொல்லலாம். இப்போ கன்னி ராசி நேயர்களுக்கு யோகம் இருக்கா இல்லையா? இவ்வளவு நாள் ரொம்ப சோதனையாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். இனிமேனாச்சும் எங்கள் வாழ்க்கையில் யோகம் வருமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு இன்ப தகவல் வந்திருக்கு. என்ன தகவல் அப்படின்னா, 30 ஆண்டுகளுக்கு பிறகு சூரிய தேவனும் சனி பகவானும் இணைந்து ஒரே கட்டத்தில் சந்திச்சிருக்காங்க. அதற்கு பேரு நவ பஞ்ச ராஜயோகம் அப்படின்னு தோன்றியிருக்குங்க. இந்த நவ பஞ்ச ராஜயோகம் அந்த பேரிலே இருக்கு ராஜயோகம் அப்படின்னா கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில ஒரு யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தங்க. இந்த நவ பஞ்ச ராஜயோகத்தால யோகம் கொடுப்பாரா இல்லை கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. சூழ்நிலைகளும் எப்பவுமே ஒரே மாதிரியா இருக்காது. பணக்காரங்க ஒரு 10 வருஷம் கழிச்சு ஏழையாவே மாறிடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. அதனால கோள்களும் ஒரே மாதிரி இருக்காது, மாறிக்கிட்டே தான் இருக்கும். அந்த வகையில தான் 30 ஆண்டுகள் கழிச்சு ஒரே ராசி கட்டத்துல சூரியனும் மற்றும் சந்திரனும் இந்த ரவ பஞ்ச ராஜயோகம் உருவாக்கியிருக்காங்க. அதுவும் இந்த செப்டம்பர் மாதம் உருவாக்கியிருக்கு. ஆனாலும் உங்க ராசியில கண்டிப்பா யோகங்கிறது இருக்கும். இதனால அதிர்ஷ்டம், பெயர், புகழ், பதவின்னு பொருளாதார ரீதியாக நீங்க ரொம்ப வளர்வீங்க. ஆன்மீக ரீதியாகவும் உயர்வை அடைவீங்க. ஆனா சூரியனும் சந்திரனும் ஒரே கட்டத்துல வருவது சில சோதனைகளும் வரும், சில அதிர்ஷ்டங்களும் வருங்க.
சனி பகவான் பொறுத்தவரை சோதனை கொடுப்பாரு. ஆனால் சூரிய பகவான் பொறுத்தவரை அந்த சோதனையை சாதனையை மாற்றுவார். ஆனாலும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நவபஞ்ச ராஜயோகம் வந்து கர்ம சுத்திகரிப்பு, அதாவது பாவ கணக்கு இருந்துச்சுன்னா அது முழுவதுமாக சுத்திகரிக்குமா. உங்கள் முன்னோர்கள் ஏதாச்சும் பாவங்கள் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பாவ கணக்கு வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த பாவ கணக்கெல்லாம் இந்த நவபஞ்ச ராஜயோகம் வந்து சுத்திகரிச்சிருவாங்க. அரிதான நிறைய மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்க. அதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு வளர்ச்சி தரப்போறதுனால காசு பணம் எல்லாமே வரும். அந்த காசு பணத்தை வச்சு நீங்கள் மித்தவங்களுக்கும் உதவிங்கன்னா பாருங்களேன், உங்கள் தேவையும் நீங்கள் பூர்த்தி செஞ்சுட்டு மித்தவங்களுக்கும் உதவுற அளவுக்கு உங்ககிட்ட வருமானம் வரவுன்னா அந்த நவபஞ்ச ராஜயோகம் உங்களுக்கு எவ்வளோ பெரிய யோகத்தை தரப்போகுதுன்னு கொஞ்சம் யோசித்துக்கோங்க. மேலும் நான் வந்து எப்பயும் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், சூரியன் மற்றும் சனி வந்து ஒன்று செஞ்சாலே உங்களுக்கு வந்து சோதனை தான். ஏன்னா சூரியன் பகவான் சனி பகவான் வந்து சோதனை தருவார், சூரியன் பகவான் வந்து சாதனை தருவார். இதை நான் ஏற்கனவே முன்னாடி சொன்னேன். ஏங்க நாங்களே இப்போ கஷ்டப்பட்டுருக்கோம், திரும்படி சோதனையா அப்படின்னு கேட்பீங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இப்போ வந்து சோதனையை அனுபவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. கொஞ்ச நாளே அது சாதனையாக மாறும். அதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. மேலும் உங்களுக்கு வந்து வேலை ஏதாச்சும் பொறுப்பு இருந்துச்சுன்னா அதோட அதிகாரமும் பொறுப்பும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நிறைய சோதனையை கடந்து வந்துட்டீங்க. இனிமேலும் உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி தான். சோதனையை கடந்து வந்துட்டுருப்பீங்க. சில பேர் சோதனையில் இருப்பாங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் வெற்றியான நினைவுகள் தான் வரப்போகுது. நிலையான உயர்வு உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். நீங்கள் முயற்சி செய்யுங்க. முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அரசு வேலையில் முயற்சி செய்றீங்களா, டாக்டர் ஆகணுமா, இந்த மாதிரி நிறைய கனவுகள் இருக்கும். எத்தனையோ தடவை அட்டன் பண்ணிட்டேன், ஆனால் என்னால் ஜெயிக்க முடியல அப்படிங்கிற இருக்கிறவங்களுக்கு இந்த மட்டும் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக அந்த இதில் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். செழிப்பு உருவாகும். மூதாதைகள் சொத்துகள், முன்னோர்களோட சொத்துக்கள் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட கிடைக்கும். இப்போ வந்து வழக்கு அந்த மாதிரி கோர்ட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நேரம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொத்து கிடைக்கும். இப்போ வந்து கன்னி ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா அப்பா மகன் உறவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்பப்போ சண்டை வரும். ஏன்னா சூரிய பகவானும் சனி பகவானும் அப்பா மகன் உறவு தான். அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டைகள் வரும். அதனால அப்பா மகன் உறவு இருந்துச்சுன்னா அடிக்கடி சண்டைகள் வரும். அடிக்கடி சண்டை போடுவாங்க, சேர்ந்துக்குவாங்க. அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை. திருமண வயதில் இருந்தவங்க கூடிய சீக்கிரத்தில் திருமணம் நடைபெறும். மன அழுத்தம், இரத்த அழுத்தம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும்.
ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த இதில் உங்களை பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் வந்து கவனம் செலுத்துங்க. காலை சீக்கிரம் எழுந்திரிச்சிங்கன்னா சீக்கிரமாக தூங்குங்க, அப்போ தான் சீக்கிரமாக எந்திரிக்க முடியும். யோகா செய்யுங்க, சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. இந்த மாதிரி நிறைய யோகா எக்ஸசைஸ் அந்த மாதிரி செஞ்சு உங்கள் உடலை வலிமையாக பார்த்துக்கோங்க. அப்புறம் ஆன்மீக சிந்தனை வந்து அதிகரிக்கும், செல்வத்தை உயர்த்தும். வேலைக்கேற்ப ஊதியம் கிடைக்கலன்னு சொல்லி உங்ககிட்ட மனசில் ஒரு குமரல் இருக்கும். அந்த குமரல் வந்து வேலைக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசாங்க வேலை வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு இருக்குது. கல்வி சார்ந்த இப்போ நீங்கள் வந்து ஒரு தொழில் செய்யணும்னா கல்வி சார்ந்த தொழிலை ஈடுபடுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா புதன் பகவான் அப்படின்னாலே கல்வி புத்திக்கு அதிபதி. அதனாலே நீங்கள் ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா கல்வி சார்ந்த தொழில் செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். முதலீடு செய்ய போறீங்கன்னா கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க, ஆலோசனை கேட்பது ரொம்ப நல்லது. அப்புறம் நேரம் காலம் பார்த்து பேசுங்க. டபக் டபக்குன்னு ஏதாச்சும் பேசிடுவீங்க. நேரம் காலம் பார்த்து பேசுங்க. மிகுந்த பேச்சு வேணாம், குறைவான பேச்சு பேசுங்க. அவசர முடிவு எடுக்கக்கூடாது, அதான் உங்ககிட்ட சொல்லுது. இப்போ உங்களோட வாழ்க்கை வந்து நல்ல இடத்துக்கு உயர போகுது. அதுக்கான சோதனைகளும் இப்போ வரும். அதெல்லாம் நீங்கள் தாண்டி தான் சாதனையை அடைய முடியும். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செஞ்சாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் நிறைவு செஞ்ச மாதிரி தான். அப்புறம் ஓம் நமச்சிவாய சொல்லுங்கள், ஓம் சரவண பவ சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கை நல்லா செழிப்பாக இருக்கும். காலைல எந்திரிச்சோன்னே சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஆவணி மாதம். அதனால் ஞாயிற்றுக்கிழமை எந்திரிச்சு சூரிய பகவானை வணங்குவது ரொம்ப நல்லது. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஆவணி ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய பகவானுக்கு உகந்த நாள். அந்த நாளில் நீங்கள் விரைவில் எந்திரிச்சு சூரிய பகவானை வழிபடுவது வந்து உங்களோட குடும்பத்தில் வந்து விருத்தி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சனிக்கிழமை வந்து சனி பகவான் கோயிலுக்கு செல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்கள். ஓம் சரவண பகா அப்படின்னு சொல்லி நாமம் இடுங்கள். அப்புறம் கன்னி ராசிக்காரவங்களை ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து திட்டமிடல். திட்டமிடுதல் வந்து உங்களோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இப்போ படிக்க போறீங்களா, 9 மணி வரை படிக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு படிங்க. அந்த படிப்பை முடிச்சிடுவீங்க. நீங்கள் திட்டமிடாமலே படிச்சீங்கன்னா இப்படியே போய்கிட்டே இருக்கும். திட்டமிட்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னேறினாலும் திட்டமிட்டு எதாவது இருந்தாலும் பாருங்கள். திட்டமிடுதல்ங்கிறது உங்கள் இதில் ரொம்ப முக்கியமான இது.
அது திட்டமிட்டு வாழ்க்கை இது பண்ணுங்க. அதனால நவ பஞ்ச ராஜயோகம் வர்றதுனால உங்கள் வாழ்க்கையில் யோகம் கண்டிப்பாக இருக்கும். சோதனைகளும் வந்தக்கப்புறம் சாதனை வரும். ஏன்னா சூரிய பகவானும் சனி பகவானும் ஒரே கட்டத்தில் இருக்கிறனால வாழ்க்கையில் சோதனை இருக்கும். அதுக்கப்புறம் சாதனையை மாறுவீங்க. அது வரைக்கும் உங்களுக்கு பொறுமையும் நிதானமும் அவசியம்ங்க. எந்த ஒரு முதலீடுலையும் ஆலோசித்து சிந்தித்து முதலீடு செய்யுங்க. யோகம் கண்டிப்பாக இருக்கிறது. அரிதான நிறைய மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். ஆன்மீக சிந்தனை வளரக்கூடிய மாதம் தான் இந்த செப்டம்பர் மாதம். அதாவது ஆறுபடை முருகன் கோயிலுக்கு போய் சென்று வழிபாடு, குடும்பத்தோடு போய் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் தரும், மன நிறைவை தரும். நீங்கள் போயிட்டு வந்தாலே அடுத்த நாளே ஏதாச்சும் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். அதனால் சனிக்கிழமை சனீஸ்வரன் கோயிலையும் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் கோயிலும் சென்று வழிபட்டு வாழ்க்கையில் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.